இப்போ ஈஸ்வரி வந்து கோபிக்கு பாக்யா சமைச்சு தரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கொடுத்த சாப்பாடை கொண்டு போய் கோபிக்கு கொடுத்துடுறாங்க. இதை பாக்யா வந்து ஒரு பக்கம் பார்த்துடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ராதிகா கோபியை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ வந்து கோபி பாக்யா பற்றியே ராதிகா முன்னாடி புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. பிஸ்னஸில் எவ்வளவோ பெரிய துரோகம் பண்ண அவளுக்கு, ஆனாலும் என் உயிரை அவ தான் காப்பாற்றிருக்கா அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்து பேச ராதிகாவுக்கு ரொம்பவே அப்செட் ஆயிடுது. இதுக்கடையில் ஈஸ்வரி வந்து பாக்யா வந்து ஈஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, வாங்க அத்தை சாப்பிடலாம் அப்படின்னு. நான் தான் சாப்பிட்டேனே அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் சாப்பிடல நல்லா தெரியும், நீங்கள் யாருக்கு கொடுத்தீங்க அப்படிங்கிறதும் தெரியும், வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஈஸ்வரி முழிக்கிறாங்க. உடனே இல்லை நான் போகிறேன், அங்கே ஒருத்தி உள்ளே உட்காந்துருக்கல, அவள் போகணுன்னு நான் போகிறேன் கோபிக்கிட்ட அப்படின்னு உடனே என்ன ஒட்டு கேட்க போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி செல்வி வந்து கேட்க உடனே அத்தை நீங்கள் பேசாமல் போங்க, ஒரு இடத்துல உட்காருங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல ஈஸ்வரி கடுப்பாகி இந்த வீட்டில் யார் மாமியார்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி கோச்சிட்டு ஒரு பக்கம் போகிறாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து பார்க்குக்கு போகிறாங்க பாக்யா. ஸோ பின்னாடியே கோபி போகிறாரு. ஸோ பாக்யா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து தூரத்துலேருந்து யார் பார்க்குறாங்க அப்படின்னா ராதிகா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து நீ இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் உமனாக இருப்ப, இப்படி உனக்குள்ள திறமை இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, உன்னை நினைக்கும் போது பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பிட்ட போடுறாரு கோபி. அப்போ வந்து பாக்யா சொல்கிறாங்க, இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் கொடுக்கறதுனால நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா, எனக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. இல்லை நான் உனக்கு பிஸ்னஸில் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன், உனக்கு நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன், உன்னை விட்டு போயிருக்கேன், எவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்ணியிருக்கேன், அதை நினைக்காம என் உயிரையும் காப்பாற்றிருக்கேன் அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ திறமைன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னை விட்டு போயிருக்கவே மாட்டேன், உன் கூடவே இருந்திருப்பேன் அப்படின்னு கோபி சொல்ல இது ராதிகா கேப்டன்னா ரொம்பவே அப்செட் ஆகிடுச்சு. ராதிகா அப்படியே அதிர்ச்சியாக அப்படி நடந்து போயிட்டாங்க. உடனே வந்து பாக்யா சொல்கிறாங்க, இவ்வளோ வருஷ வாழ்க்கையில் நீங்கள் எனக்கு பண்ண பெரிய நல்லது என்ன தெரியுமா அப்படின்னு கோபி கிட்ட கேட்க கோபி என்ன அப்படின்னு கேட்குறாரு. பாக்யா சொல்கிறாங்க, நீங்கள் என்னை விட்டு போனது தான், அதனால தான் நான் யார் அப்படிங்கிறத எனக்கே தெரிய வந்திருக்கு, அதுதான் நீங்கள் எனக்கு பண்ண பெரிய நல்லது அப்படிங்கிற மாதிரி பாக்யா சொல்கிறாங்க. இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு பாக்யா அப்படின்னு கோபி பேச, தயவு செய்து என்ன டென்ஷன் பண்ணாதீங்க, இங்கே பேச பேச ஏண்டா உங்களை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்க வச்சிடாதீங்க, வாக்கிங் தானே போகணும், அப்படி இப்படி போங்க, என் பின்னாடி வராதிங்க அப்படின்னு பாக்யா கடிச்சு விட்டு போயிடுறாங்க. ஸோ கோபி எப்படியாவது பாக்யா மனசில் இடம் பிடிச்சிடலாம் அப்படின்னு சுற்றி சுற்றி வராரு. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். திரும்ப வந்து ராதிகாட்ட கண்டிப்பாக கோபி போக மாட்டார். ஸோ பாக்யாவும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.